Welcome to Amma Pappu Story Time. கதை கேட்போம், கற்பனை திறனை வளர்ப்போம்.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற கதை எது தெரியுமா? ஒரு பிஸ்னஸ் பண்ற காக்காவை பத்தின கதை தான் அது. என்னது, காக்கா பிஸ்னஸ் பண்ணுச்சா அப்படின்னு தானே கேக்குறீங்க? என்ன எல்லாரும் கதை கேட்க ரெடி ஆயிட்டீங்களா? சரி, கதைக்கு போலாமா? ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சான். அந்த காக்காக்கு இன்னொரு ஃப்ரெண்டு காக்கா இருந்துச்சான். அந்த காக்காக்கு ரொம்ப பசிச்சுச்சான் அன்னைக்கு. அதோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லுச்சான், எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரியான்னு கேட்டுச்சான். ஐயையோ, இந்நேரத்தில் நான் போய் என்ன வாங்கிட்டு வர்றது? சரி, நீ இங்கே வெயிட் பண்ணு, நான் போய் எதுக்கும் பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்டு காக்கா பறந்து போய் சாப்பாடு தேட போயிடுச்சான். ஆனால் இந்த காக்காக்கு பசி தாங்க முடியலையாம். என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருந்துச்சான். சரின்னு பார்த்தா பக்கத்துல யாரோ மீன் பொரிக்கிற மாதிரி அதுக்கு வாசம் வந்துச்சான். சரின்னு அது அந்த வீட்டுக்கு போயிருக்கு. அங்க அந்த அம்மா மீனை சூப்பரா பொரிச்சிட்டு இருந்தாங்க. காக்காக்கு பசி வேறையா. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட கேட்டுச்சான், அம்மா அம்மா எனக்கு ஒரே ஒரு மீன் தரீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். அந்த அம்மா கேட்டாங்களாம், அச்சோச்சோ, எங்களுக்கே கரெக்டாக தானே இருக்கு மீன், உனக்கு கொடுத்துட்டேன்னா எனக்கு கம்மியாயிருமே அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லைம்மா, எனக்கு ரொம்ப பசிக்குது, இன்னைக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்களாம், உனக்கு கொடுத்துட்டா நீ எனக்கு என்ன தருவ அப்படின்னு விளையாட்டுக்கு கேட்டாங்களாம். அதுக்கு காக்கா சொல்லிச்சான், நீங்க எனக்கு இன்னைக்கு ஒரே ஒரு மீன் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நான் 2 மீனா குளத்துல இருந்து பிடிச்சிட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு அவங்களும் பொரிச்ச மீனை கொடுத்துட்டாங்களாம். காக்கா அதை வாங்கிக்கிட்டு வேகமா குளத்துக்கரைக்கு போச்சான். அப்ப அதுக்கு ஒரு ஐடியா தோணுச்சான். பாதி பொரிச்ச மீனை மட்டும் சாப்பிட்டுட்டு மிச்ச பாதியை அங்க இருக்கிற கொக்கு கிட்ட கொடுத்துச்சான். கொக்கு அதை சாப்பிட்டு பார்த்து செம்ம டேஸ்டா இருந்துச்சான். காக்கா கிட்ட கேட்டுச்சான் அந்த கொக்கு, டெய்லி எனக்கு இந்த மீன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டுச்சான். அதோட காக்கா சொல்லிச்சான், டெய்லி கிடைக்கும், ஆனா அதுக்கு பதிலா நீ என்ன பண்ணணும்னா எனக்கு குளத்துல இருந்து 5 மீனை பிடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிச்சான். பொரிச்ச மீன் ரொம்ப சுவையா இருந்தனால கொக்கும் அதுக்கு ஒத்துக்குச்சான். கொக்கு குளத்துக்குள்ள போயிட்டு 5 மீனை பிடிச்சிட்டு வந்து காக்கா கிட்ட கொடுத்துச்சான். காக்கா அந்த 5 மீனையும் எடுத்துக்கிட்டு அதுல 3 மீனை மட்டும் கொண்டு போய் அந்த அம்மா கிட்ட கொடுத்தாங்களாம். அம்மா அதுக்கு மறுபடி ஒரு பொரிச்ச மீனை கொடுத்தாங்களாம். அதோட காக்காக்கு ஒரு ஐடியா தோணுச்சான். இதை நம்ம பிஸ்னஸா பண்ணா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொரிச்ச மீனை எடுத்துட்டு போய் ஒன்னை மட்டும் கொக்கு கிட்ட கொடுத்துட்டு மிச்ச மீனெல்லாம் குளக்கரையோரத்தில் வச்சு விற்க ஆரம்பிச்சிச்சான். அங்கே போகிற வர்ற மிருகங்கள்லாம் அதை வாங்கி சாப்பிட்டு அதுங்க எல்லாத்துக்கும் டேஸ்ட்டு பிடிச்சி போச்சான். அதோட காக்காக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா வந்துருச்சான். டெய்லி கொக்கு கிட்ட இருந்து 50 மீனை பிடிக்க சொல்லுமா, அதை கொண்டு போய் அம்மா கிட்ட கொடுக்குமா. அம்மா கொடுத்த பொரிச்ச மீனை எடுத்துட்டு வந்து பாதி கொக்கு கிட்ட கொடுத்துட்டு பாதியை அது வித்துருமா. அப்படியே அதோட பிஸ்னஸை அது டெவலப் பண்ண ஆரம்பிச்சிருச்சான். அப்புறம் அது ரொம்ப பணக்காரர் ஆயிடுச்சான். அவ்வளோதான். என்ன குட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருக்கா? சரி, அடுத்த கதையில பார்க்கலாம். பாய்.